ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி அருகே விசைப்படகு மீனவர்கள் அதிகமாக வசித்து வரும் பகுதியான சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் நகர் லாஞ்சியடி பகுதியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகு மீனவர்கள் ஆழ்கடல் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இவர்கள் மீன்பிடித்து வரும் கடல் பகுதியில் புதுக்கோட்டை மாவட்டம் ஜெகதாப்பட்டினம் பகுதியிலிருந்து மீனவர்கள் சிலர் இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடித்து வருகின்றனர். இதனால் பாரம்பரியமாக மீன்பிடித்து வரும் விசைப்படகு மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. அரசால் தடை செய்யப்பட்ட இரட்டை மடி வலைகளை இழுக்கக்கூடாது என இப்பகுதி விசைப்படகு மீனவர்கள் தட்டிக் கேட்கும் மீனவர்களை அவதூறாக பேசியும் தகராறு செய்தும் வருகின்றனர். இதனால் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது கடலில் பிரச்சனை ஏற்படுகிறது. நிம்மதியாக மீன்பிடி தொழில் செய்ய முடியவில்லை என விசைப்படகு மீனவர் காளிதாஸ் தெரிவித்துள்ளார். இரட்டை மடி வலைகளை பயன்படுத்தி மீன்பிடிக்கும் மீனவர்களை கண்டித்தும் மீன்துறை அதிகாரிகள் கடலில் ரோந்து சென்று அவர்களை பிடிக்க கைது செய்யவும், இரட்டை மடி வலைகளையும் அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்யும் வரை மீன்துறை மூலம் கடலுக்கு செல்ல வழங்கும் டோக்கனை பெறாமல் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து கடலுக்கு செல்லாமல் விசைப்படகுகளை நங்கூரம் போட்டு கரையில் நிறுத்திவிட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.